அஸ்ஸலாமு அலைக்கும் வரமதுல்லாஹி வபர்காதுஹு. அம்து சலவாத்துக்குப் பின் இன்று நாம் ரிபா அல் பழ்லின் விஸ்வரூபத்தை படம் பிடிக்கப் போகிறோம். மனிதர்களின் அனைத்து பொருளாதார சமூக துன்பங்களுக்குமான மூல காரணத்தை ஆய்ந்து அலசப் போகிறோம். இந்த காணொளியை முழுமையாக பார்க்கும்படி பார்வையாளர்களை கேட்டுக்கொள்கிறேன். இல்லாவிட்டால் தெளிவுக்கு பதிலாக குழப்பம் உண்டாகலாம். நபியவர்கள் கூறினார்கள், மிக நிச்சயமாக ஒரு காலம் வரும், அப்போது ரிபாவை சாப்பிடாத யாரும் இருக்க மாட்டார்கள். அதனை நேரடியாக சாப்பிடாமல் தப்பிவிட்டவருக்கும் கூட ரிபாவின் தூசி அவரை வந்தடையும் என்றார்கள். இதன் விளக்கத்தை பூரணமாக பார்த்து விடுவோம். பணம் என்பது நியாயமான பரிமாற்றக் கருவியாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய உலகில் அது சுரண்டலின் ஆயுதமாக மாறிவிட்டது. நாடுகளுக்கு இடையிலான பணப்பரிமாற்றம் எப்படி பொது மக்களை சுரண்டுகிறது என்பதை சற்று தெரிந்து கொள்ளலாம். இதன் பாதிப்பு நாட்டின் பிரஜை என்ற வகையில் உங்களையும் நிச்சயமாக பாதித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதனை நீங்கள் முழுமையாக உணரவில்லை, அவ்வளவுதான். பணப்பரிமாற்றம் ஒவ்வொரு நாடும் தனக்கு தேவையான பணத்தை காகிதங்களாக அச்சடித்துக் கொள்கின்றன. ஆனால் ஏன் இந்த நாடுகளுக்கு இடையில் பணத்தில் பெறுமதி வித்தியாசப்படுகிறது என்பதை எப்போதாவது நீங்கள் சிந்தனை செய்து இருக்கிறீர்களா? இதனை பொருளாதார நிபுணர்களிடமே கேட்டுவிடுவோம். முதலாவது, கஸ்டாவ் காசல் கூறுகிறார், ஒரு நாட்டில் பொருட்களின் விலைகள் வேறொரு நாட்டை விட வேகமாக உயரும்போது அந்த நாட்டின் பணத்தின் மதிப்பு குறைகிறது என்கிறார். உதாரணமாக, ஒரு நாட்டில் பஞ்சம் ஏற்படும் போது பொருட்களின் அளவு குறைகிறது. ஆனால் சந்தையில் அந்த பொருளுக்கான தேவை தொடர்ந்தும் இருக்கிறது என்றால் இயல்பாக அந்த பொருட்களின் விலை அதிகரிக்கும், அதாவது பணத்தின் பெறுமதி குறைகிறது என்கிறார். இரண்டாவது, மில்டன் பிரிட்மன் கூறுகிறார், அதிகமாக பணத்தை அச்சிடுவதனால் சந்தையில் அதிக பணப்புழக்கம் உண்டாகிறது. பொருட்களை விட பணம் அதிகமாக இருப்பதால் சந்தையில் பொருட்களுக்கு கேள்வி அதிகமாகிறது. இதனால் பொருட்களின் விலை உயர்கிறது. இதனால் பணத்தின் பெறுமதி குறைகிறது என்கிறார். மூன்றாவது, ஜான் கெயின்ஸ் கூறுகிறார், ஒரு நாட்டின் அரசுடைய கொள்கைகள் மற்றும் வட்டி விகிதங்கள் மற்றும் வெளிநாட்டு முதலீடுகள் ஒரு நாணயத்துக்கான தேவையை பாதிக்கின்றன. இதனால் அந்த நாணயம் தனது மதிப்பை மாற்றிக்கொள்கிறது என்கிறார். உதாரணமாக, ஒரு நாடு சேமிப்புகளுக்கு அதிக வட்டி கொடுத்தால் முதலீட்டாளர்கள் வட்டி சம்பாதிப்பதற்காக அதன் நாணயத்தை விரைந்து வாங்குவார்கள். இது நாணய மதிப்பை உயர்த்தும். முதலீட்டாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறினால் நாணய மதிப்பு வீழும் என்கிறார். நான்காவது, தேலா பலாசா கூறுகிறார், உற்பத்தித் திறன் அதிகமுள்ள நாடுகள் பொருட்களை அதிகமாக தயாரிக்கின்றன. இதனால் தனது ஊழியர்களுக்கு அதிக ஊதியம் தருகின்றன. அவற்றின் பணம் குறைந்த பொருட்களை தயாரிக்கும் நாடுகளை விட நாணய விகிதத்தில் அதிக பெறுமதியைக் கொண்டிருக்கிறது என்கிறார். இந்த அறிஞர்கள் கூறுவதை எளிமையாக மூன்று தலைப்புகளின் கீழ் அடக்கிவிடலாம். முதலாவது, அதிகமாக காகித நாணயம் அச்சடிக்கப்பட்டால் அந்த நாணயத்தின் பெறுமதி குறையும். இரண்டாவது, குறைவாக உற்பத்தி செய்யப்பட்டால் அந்த நாணயத்தின் பெறுமதி குறையும். மூன்றாவது, குறைவான நபர்கள் ஒரு நாட்டின் காகித நாணயத்தை பாவிக்கும் போது அதன் பெறுமதி குறையும். ஆனால் இந்த அறிஞர்கள் கூறுவது போல ஒரு நாட்டின் பணத்தின் பெறுமதி அந்த நாட்டில் உள்ள அமைப்புகளால் அல்லது அந்த நாட்டின் சந்தை நிலவரங்களால் மட்டும் தீர்மானிக்கப்படுவதில்லை. மாறாக அது இன்னும் சிக்கலானது. இந்த விடயத்தில் தான் பொருளாதார நிபுணர்கள் புரியாத வார்த்தைகளை பாவித்து மக்களை குழப்புகிறார்கள். ஆனால் இதனை இறைவன் உதவியுடன் மிக இலகுவாக புரிந்து கொள்ளும் முறையில் எளிமையான வார்த்தைகளை பாவித்து நான் விளக்குகிறேன். எல்லாவற்றுக்கும் முன் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், ஒரு வளமுள்ள நாடு ஏன் கடன் வாங்க வேண்டும்? இந்த கேள்விக்கான பதிலை கட்டம் கட்டமாக நான்கு படிமுறைகளில் பார்க்கலாம். இதனை நீங்கள் தெரிந்து கொள்ளாமல் உங்களால் நவீன பொருளாதார கட்டமைப்பை புரிந்து கொள்ளவே முடியாது. பதில் என்னவென்று பார்க்கலாம். முதலாவது, பெரும்பாலான பன்னாட்டு வணிக நிறுவனங்கள், குறிப்பாக கச்சா எண்ணெய், எரிவாயு, மருந்து, விமான தளபாடங்கள், ஆயுதங்கள் என்பவற்றை உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் தனது பொருட்களை அமெரிக்க டாலருக்கு மட்டுமே விற்பனை செய்கின்றன. உதாரணமாக India அரிசியை உற்பத்தி செய்தாலும் அரிசியை கொடுத்து கச்சா எண்ணெய் வாங்க முடியாது. மாறாக அரிசியை டாலர்களுக்கு விற்று அந்த டாலர்களை கொடுத்துதான் கச்சா எண்ணெய் வாங்க முடியும். இங்கு India அதிகமான டாலரை சம்பாதிக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. காரணம் என்னவென்றால், கச்சா எண்ணெய், மருந்து, உரம் எனும் அத்தியாவசியப் பொருட்களை பெற வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் சாதாரணமாக இந்திய பிரஜைகள் பயன்படுத்தும் தொழில்நுட்ப உபகரணங்கள், பயன்பாட்டு உபகரணங்கள், சமையல் உபகரணங்கள், வாகனங்கள் அல்லது அவற்றின் மூலப்பொருட்கள் என அனைத்தும் இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களாகும். இவ்விரண்டையும் வாங்குவதற்கு இந்தியாவுக்கு டாலர் தேவைப்படுகிறது. டாலரை சம்பாதிக்க உலக சந்தையில் அதிக போட்டியில் இறங்க வேண்டியுள்ளது. அதாவது இங்கே India மூன்று அல்லது நான்கு மாதம் கஷ்டப்பட்டு உழைத்து பருவம் பார்த்து நின்று அறுவடை செய்யும் ஒரு கிலோ அரிசியை அல்லது பல மாதங்களாக கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு மென்பொருளை சாதாரணமாக பூஜ்ஜியம் தசம் ஐந்து செக்கனில் அச்சடிக்கப்பட்ட ஒரு காகிதத்துக்கு விற்கப்படுகிறது. இங்கு India தனது இறக்குமதியை இடைநிறுத்தாமல் தக்க வைப்பதற்கு தொடர்ந்தும் அமெரிக்க டாலர் தேவை. ஆனால் இந்தியாவால் அமெரிக்க டாலர் அச்சடிக்கும் வேகத்தில் பொருட்களை உருவாக்க முடியாது. இதனால் இயல்பாக India கடனை நோக்கி உந்தப்படுகிறது. இரண்டாவது, இப்போது India சிந்திக்கிறது, நாட்டை பொருளாதாரத்தில் நிலைப்படுத்த வேண்டுமென்றால், நவீன தொழில்நுட்பங்களை நாங்களும் பயன்படுத்த வேண்டுமென்றால், நமது மக்களை வளர்ச்சியடைந்தவர்களாக தக்க வைக்க வேண்டுமென்றால் நாம் அதிகமான பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டும். அப்போதுதான் அதிக டாலர்களை சம்பாதிக்க முடியும்.
அதிகமான பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டுமென்று ஆகிவிட்டது. அப்படியானால் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய முதலீடுகள் நமது நாட்டுக்கு தேவைப்படும் அல்லவா? எனவே முதலீட்டாளர்களை எப்படி கவர்வது என்று சிந்திக்கிறது. முதலீட்டாளர்கள் ஒரு நாட்டில் முதலீடு செய்ய வேண்டுமென்றால் எவற்றையெல்லாம் எதிர்பார்ப்பார்கள்? முதலீட்டாளர்கள் மிக முக்கியமாக மூன்று விடயங்களை ஒரு நாட்டில் உற்று நோக்குவார்கள். முதலாவது, நிதி நிலைத்தன்மை, அதாவது அவர்களுடைய முதலீடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஒப்பீட்டளவில் அதிக இலாபம், அதாவது குறைந்த வருமானத்துக்கு ஊழியர்கள் வேண்டும், மூலப்பொருட்கள் இலகுவாக கிடைக்கும் இடமாக இருக்க வேண்டும், போக்குவரத்து பாதைகள் சீராக இருக்க வேண்டும், விசேட வரி விலக்குகள் வேண்டும். இப்படியிருந்தால்தான் உலக சந்தையில் போட்டியிடுவதற்கு ஏற்ற விலையில் முடிவுப் பொருட்களை தயாரிக்க முடியும். மூன்றாவது, அந்த நாட்டின் நாணய மதிப்பு ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்க வேண்டும். இப்படி குறைவாக இருந்தால் முதலீட்டாளர்கள் இலாபமாக காணிகளை வாங்கலாம், இலாபமான தொழிலாளிகள் கிடைப்பார்கள், ஊழல் மூலமாக இலகுவாக வரி விளையாட்டுகள் விளையாட முடியும். இப்போது அரசாங்கம் சிந்திக்கிறது, இவைதான் முதலீட்டாளர்களின் விருப்பங்களா? அப்படியென்றால் வேண்டுகோள்கள் இலகுவாகத்தான் இருக்கின்றன என்று நினைத்துக்கொண்டு அவற்றை நிறைவேற்றி சர்வதேச முதலீட்டாளர்களை வரவேற்கிறது. சர்வதேச முதலீட்டாளர்களை வரவேற்பதன் படிமுறைகளும் அவற்றால் ஏற்படும் விளைவுகளும். அரசாங்கம் அல்லது மத்திய வங்கி விருப்பபூர்வமாக தனது பணத்தின் மதிப்பை குறைத்துக் கொள்கிறது. பணத்தின் மதிப்பு குறைந்தால் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு வேலைக்காரர்கள் மலிவாக கிடைப்பார்கள், உற்பத்தி செலவுகள், முகாமைத்துவ செலவுகள் என்பவை குறையும். இதனால் உற்பத்தி செய்யப்பட்ட பொருளின் ஏற்றுமதி விலை உலக சந்தையில் போட்டி உள்ளதாக மாறும். இதனால் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்த நாடு மலிவானதுதான் என்று எண்ணி தனது தொழில்நுட்பங்கள், மூலதனம் என்பவற்றின் மூலம் முதலீடுகள் செய்வதற்கு முனைப்படுகிறார்கள். தொழில்கள் துவங்கப்பட்டுவிட்டன. ஆனால் இப்போது இந்த முதலீட்டாளர்களால் அரசாங்கத்துக்கு ஏற்படும் வரி, நாணய மதிப்பு குறைப்பு, மின்சார சலுகைகள், அந்த நிறுவனங்களுக்கான அரசாங்கத்தின் சேவைகள் என்பவற்றால் ஏற்படும் நஷ்டத்தை ஈடு செய்ய வேண்டும் அல்லவா? எனவே இப்போது அரசாங்கம் சிந்திக்கிறது, இந்த நஷ்டத்தை நாம் எதில் ஈடு செய்வது? அட, அதற்கு தானே இருக்கிறார்கள் நம் வாய் இல்லா ஜீவன்கள் என நினைத்துக் கொண்டு உள்ளாட்சி செலவுகளை குறைக்கிறது. உதாரணமாக தொழிலாளர் சம்பளத்தை கட்டுக்குள் வைக்கிறது, மேலதிக சலுகைகளை நீக்குகிறது. சமூக, சுகாதார, கல்வி நடவடிக்கைகளில் தனது பங்களிப்பை மெல்ல மெல்ல தளர்த்துகிறது. ஆனால் இவற்றை சத்தமில்லாமல் செய்கிறது. இதனால் தொழிலாளர்களுக்கு உண்மையில் நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதியத்துக்கு பதிலாக குறைவான சம்பளம் கொடுக்கப்படுகிறது. மக்கள் இரண்டு மடங்கு வேலையை செய்கிறார்கள், ஆனால் வாழ்க்கைத் தரம் உயராமல் அப்படியே இருக்கின்றது. வெளிநாடுகளுக்கு தரமான பொருட்களை உற்பத்தி செய்து தரும் ஊழியர்.
தனது சொந்த நாட்டில் தரம் கெட்ட பொருட்களையும் கூட விலை ஒப்பிட்டு பார்த்து வாங்கும் அளவு நிலைமை மோசமாகி விடுகிறது. இதனால் உள்நாட்டில் யாரும் உணராத வகையில் மெல்ல மெல்ல பொருளாதார சுருக்கம் உண்டாக்குகிறது. ஆரோக்கியம் இல்லாத, அறிவு குறைந்த, கேள்வி கேட்கத் தெரியாத, நடக்கும் நிலைமைகளை புரிந்து கொள்ள முடியாத, கடுமையாக உழைக்கும் மக்களை வைத்து இந்த பெருநிறுவனங்கள் தனது விளையாட்டை தொடர்ந்தும் விளையாடுகின்றன. இப்போது இந்த பெரு நிறுவனங்களின் முதலீட்டாளர்கள் கண்ணில் விளக்கு எண்ணெய் ஊற்றி நாட்டின் நிதி நிலவரங்களை கண்காணிக்கிறார்கள். இது அரசுக்கும் தெரியும். ஆனால் பிரச்சினை என்னவென்றால், ஒரு நாட்டின் ஏற்றுமதியை விட இறக்குமதி அதிகரித்து செல்லும் போது இந்த நிறுவனங்களுக்கு பதட்டம் எடுக்க ஆரம்பித்து விடுகின்றன. காரணம் என்னவென்றால், இது ஒரு நாட்டின் அனைத்து கட்டிடங்களும் சரிந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கு சான்றாகும். இதனால் அரசாங்கம் தனது நிலைப்பை தக்க வைக்கவும், இந்த பெரு நிறுவனங்களின் அமைதிப்படுத்தவும் அமெரிக்க டாலரில் கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். மூன்றாவது, இது முன்னைய இரண்டு நிலைமைகளையும் விட படுமோசமானது. அதுதான் ஊழல் பெருச்சாளிகள். அதாவது தனது நாடு வளமான நாடாக இருந்தாலும், மக்கள் போதுமான அளவு பொருட்களை உற்பத்தி செய்தாலும், போதுமான அளவு அமெரிக்க டாலர் இருப்பு இருந்தாலும், இந்த ஊழல்வாதிகள் சர்வதேச அமைப்புகளிடம் சென்று கடன் வாங்குவார்கள். இப்படி அவர்கள் சம்பந்தம் இல்லாமல் கடன் வாங்குவதற்கு நான்கு காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது, அரசியல். அதாவது மக்களுக்கு தேவையில்லாத போலியான உதவிகளை செய்வார்கள், அர்த்தமில்லாத பாதைகளை போடுவார்கள், பெரிய அரங்கங்களையும் அல்லது விமான நிலையங்களையும் கட்டுவார்கள். இதனால் உள்நாட்டில் இவர்களுடைய செல்வாக்கு பெருகும், ஆட்சி நிலை பெறும். இரண்டாவது, சர்வதேச கூட்டணி. அதாவது இந்த அரசியல்வாதிகள் இப்படி கடன் வாங்குவதன் மூலமாக சர்வதேச அமைப்புகளின் முக்கிய புள்ளிகள் இவர்களுக்கு நெருக்கமானவர்களாக மாறுவார்கள். அவர்களுடைய தயவு தாட்சினையை தக்கவைப்பதன் மூலம் இந்த ஊழல்வாதிகள் சர்வதேச அரங்கில் பெரும் வரவேற்பை பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவது, சுயநலம். அதாவது எடுக்கும் கடனில் பாதி இங்கிலாந்துக்கும் துபாய்க்கும் சுவிட்சர்லாந்துக்கும் சென்றுவிடும், மிச்சம்தான் நாட்டுக்கு பயன்படும். நான்காவது, கட்டுப்பாடு. அதாவது இப்படி தேவையில்லாமல் கடன் வாங்குவதால் மக்களுக்கு முழுமையாக கடன் தொகை வந்து சேராது. ஆனால் திருப்பி செலுத்தும் போது பூரணமாக மற்றும் வட்டியுடன் பொது மக்கள்தான் செலுத்த வேண்டி வரும். இது மிகவும் கொடுமையாகும். நான்காவது, முன்னைய மூன்று நிலைமைகளிலும் ஒரு நாடு கடன் வாங்கவில்லை என்றால் இப்போதுதான் தனது அற்ப குணத்தை இந்த சர்வதேச அமைப்புகள் காட்டத் துவங்குகின்றன. முதலாவது, சர்வதேச ஊடகங்கள் இந்த நாட்டில் மனித உரிமைகள் மீறப்படுகின்றது என்பதாக மீண்டும் மீண்டும் ஒளிபரப்ப துவங்குகின்றன. இரண்டாவது, என் ஜி ஓ அமைப்புகள் இந்த நாட்டில் ஊழல் தலைவிரித்து ஆடுவதாக ஆதாரங்களுடன் பேட்டிகள் அளிக்கத் துவங்குகின்றன. மூன்றாவது, சோசியல் மீடியா வழியாக இந்த நாடு சீக்கிரத்தில் வீழப்போகிறது என்பதாக அவதூறுகளை கிளப்பத் துவங்குகின்றன. நான்காவது, ரேட்டிங் ஏஜென்சிகளான மூடிஸ் அல்லது finch எனும் அமைப்புகள் இந்த நாட்டை முதலீடு செய்வதற்கு உகந்த நாடு அல்ல என்பதாக அறிக்கைகளை வெளியிடுகின்றன. ஐந்தாவதாக, இவற்றால் சர்வதேச முதலீட்டாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். இதனால் ஆரோக்கியமாகவும் சுதந்திரமாகவும் செயல்பட்ட நாடு இப்போது அமெரிக்க டாலர்களை கடன் வாங்கும் நிலைக்கு தள்ளப்படுகின்றன. இப்போது புரிந்து கொண்டீர்களா ஒரு ஆரோக்கியமான நாடு எவ்வாறான படிமுறைகளால் கடன் எனும் பள்ளத்தில் வீழ்த்தப்படுகிறது என்பதனை? இப்போது நீங்கள் ஒன்றை புரிந்து கொண்டு இருப்பீர்கள். அதுதான் காகித பணத்தின் பெறுமதி இயல்பாக இயற்கையாக அதிகரிக்கவோ குறையவோ செய்யவில்லை. மாறாக திரைமறைவில் இருந்து அது இயக்கப்படுகிறது என்பதை. இப்போது நான் கூறிய அனைத்தையும் வைத்து உங்களிடம் ஒன்று கூறப்போகிறேன். அதனை புரிந்து கொள்வது சற்று சிக்கலாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் எனக்கு தந்த மொத்த ஆற்றலையும் பாவித்து அதனை மிக இலகுவாக படிமுறைகளினூடாக விளக்குகிறேன். முதலாவது, உலகில் அச்சடிக்கப்படும் காகித பணங்களுக்கு பின்னால் எந்த உண்மையான செல்வமும் இல்லை. மாறாக சில நபர்களால் அமைப்புகளால் அதன் பெறுமதி தீர்மானிக்கப்படுகின்றது. இரண்டாவது, நாம் பயன்படுத்தும் காகித பணம் தொடர்ந்தும் அச்சடிக்கப்படுவதால் இயல்பாகவே அதன் பெறுமதி குறைகிறது. அதாவது ஒருவன் இன்று ஆயிரத்து நூறு ரூபாய் சம்பாதித்தால் ஒரு வருடத்தில் அது ஆயிரம் ரூபாயாக மாறிவிடுகிறது. ஒருவன் இன்று ஒரு லட்சத்து பத்தாயிரம் கடன் வாங்கினால் ஒரு வருடத்தின் பின்னர் அவன் அதனை ஒரு லட்சத்து பத்தாயிரம் என்று திருப்பிக் கொடுத்தாலும் உண்மையில் அவன் ஒரு லட்சத்தை தான் திருப்பிக் கொடுத்துள்ளான். அந்த பத்தாயிரம் பணத்தை அச்சடித்தல் என்ற பெயரால் களவாடப்படுகிறது. அதாவது காகித பணத்தை ஒருவன் நியாயமாக பயன்படுத்த நினைத்தாலும் அவனால் பயன்படுத்த முடியாது. காரணம் அதுதான் அதன் அற்பமான இயல்பு. மூன்றாவது, குரானின் அடிப்படையில் ரிபா என்பது வட்டி என்ற வார்த்தைக்கு மட்டும் சுருங்கியதல்ல. இறைவன் குரானில் கூறுகிறான், நீங்கள் அதிகமாக வாங்கி கடன்பட்டோருக்கு அநியாயம் செய்யாதீர்கள். அவ்வாறே நீங்களும் மூலத்தொகையை பெற்றுக்கொள்வதிலிருந்து அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள் என்கிறான். இந்த வசனத்தில் இறைவன் ரிபா என்ற சொல்லுக்கு அநியாயம் உழும் என்ற பதத்தை பாவிக்கிறான். இந்த வசனத்துக்கு முன்னைய கால முபஸிரின்களின் விளக்கங்களை பார்க்கலாம். imam இப்னு கசீர் ரஹ்மதுல்லா தப்சீர் அல் குரான் அல் அழீம் என்ற தனது தப்சீரில் லா தள்ளிமோன வலா துள்ளமோன என்ற வசனத்துக்கு விளக்கம் அளிக்கையில், மூலதனத்தை விட அதிகமாக வாங்காதீர்கள், மேலும் மூலதனத்தை விட குறைவாக விட்டு விடாதீர்கள் என்கிறார். இதே அர்த்தத்தில்தான் ஏறக்குறைய அனைத்து முன்னைய கால முபஸ்ஸிரீன்களும் இந்த வசனத்துக்கு விளக்கம் அளித்துள்ளனர்.
மேலதிகமாக imam இப்னு தைமியா ரஹ்மதுல்லாஹ் மத்முல் ஃபத்வா என்ற நூலில், நாணயத்தின் மதிப்பு அநியாயமாக குறைக்கப்பட்டாலோ அல்லது மாற்றப்பட்டாலோ அது பொதுமக்களுக்கு அநீதி செய்ததாகும், அதாவது இது உள்ம் ஆகும் என்கிறார். ஆகவே ரிபா வட்டியை மட்டும் குறிக்கவில்லை என்பதையும் அது அநியாயத்தையும் சேர்த்து தான் குறிக்கும் என்பதையும் புரிந்து கொண்டு இருப்பீர்கள். நான்காவது, ஏற்கனவே இருக்கும் மொத்த மதிப்பைத்தான் காகித பணம் அச்சிடுதல் மூலம் பங்கிடப்படுகிறது. மேலதிகமாக எந்த செல்வத்தையும் அது உண்டாக்குவதில்லை. இது உண்மை என்பதால்தான் எந்த ஒரு காகித பணத்தின் வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் அதன் பெறுமதி தொடர்ச்சியாக படிப்படியாக குறைவதை நீங்கள் அவதானிக்கலாம். இது காகித பணம் ரிபா அல் பழ்தான் என்பதற்கு அப்பட்டமான ஆதாரமாகும். ஐந்தாவது, இஸ்லாமிய வங்கி அமைப்புகள் சமுதாய காவலர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளும் நபர்களிடம் இயல்பாக ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுடைய ஒரு கஸ்டமர் இன்று ஒரு லட்சத்தை உங்கள் வங்கியில் சேவிங்ஸ் வைக்கிறார். சரியாக ஒரு வருடத்தின் பின் அதே ஒரு லட்சத்தை எடுத்து விடுகிறார். இப்போது கூறுங்கள், உங்களிடம் அவர் உங்களுக்கு தந்த ஒரு லட்சமும் ஒரு வருடத்தின் பின் நீங்கள் அவருக்கு கொடுத்த ஒரு லட்சமும் சமனா என்ன? ஒரு லட்சம் ரூபாய் கடந்த ஒரு ஆண்டில் எவ்வளவு மதிப்பிழந்தது என்பதை உங்கள் கஸ்டமரிடம் நேர்மையாக தெரிவித்தீர்களா என்ன? அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து உங்களிடம் கேட்கிறேன். இந்த காகித பணத்தால் நீதியான பொருளாதார கட்டமைப்பை உங்களால் உருவாக்க முடியுமா என்ன? இறைவன் திருக்குரானில் கூறுகின்றான், இவ்வாறு கூறி அவர்கள் அல்லாஹ்வையும் ஈமான் இறை நம்பிக்கை கொண்டோரையும் ஏமாற்ற நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் உண்மையில் தம்மைத் தாமே ஏமாற்றிக் கொள்கிறார்களே தவிர வேறில்லை. எனினும் அவர்கள் இதை உணர்ந்து கொள்ளவில்லை. இறைவன் இஸ்லாமிய பொருளாதாரத்தின் அச்சாரத்தை பற்றி கூறுகையில், செல்வம் உங்களிலுள்ள செல்வந்தர்களிடையே மட்டும் சுற்றிக் கொண்டிருக்கக் கூடாது என்கிறான். இந்த காகித பணத்தின் மீது கட்டமைக்கப்பட்ட அமைப்புகளால் இந்த ஆயத்தை உயிர்ப்பிக்க உங்களால் முடியுமா என்ன? நீங்கள் இஸ்லாமிய வங்கி என்ற முறையில் நேரடியாக சென்ட்ரல் பேங்குகளிடமிருந்து காகிதப் பணத்தை பெறுவதில்லை எனவும் வட்டியல்லாத முறையில் மக்களிடம் வசூலிப்பதாக கூறிக்கொள்ளலாம். ஆனால் காகிதப் பணத்தை பொறுத்தவரை கடைசியில் பணத்தை பெறுபவர் அதனை முழுமையாக முகாமைத்துவம் செய்யவே முடியாது. இதனை கெண்டெல்லோன் எஃபெக்ட் என்பார்கள். உங்களுக்கு உலகிலும் முக்கியத்துவம் இல்லை, மறுமையிலும் இல்லை. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், இந்த முனாஃபிக்குகள் முமின்களின் பக்கமுமில்லை, காபிர்களின் பக்கமுமில்லை, இரு பிரிவினர்களுக்கிடையே தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் எவரை வழி தவறச் செய்துவிட்டானோ அவருக்கு நபியே யாதொரு வழியையும் நீர் காண மாட்டீர். உங்கள் கொடுக்கல் வாங்கல்களுக்கு அராபிய பெயர்களை அழகாக சூட்டிக் கொள்ளலாம். உண்மையில் அந்த கொடுக்கல் வாங்கல் முறை ஹலாலாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் கட்டியிருக்கும் இந்த இஸ்லாமிய வங்கி நிறுவனங்கள் காகித பணத்தின் மேல் இருக்கிறது. எப்படி நீங்கள் இதை நியாயப்படுத்துவீர்கள்?
இறைவன் கூறுகின்றான், இறையச்சத்தையும் இறை உவப்பையும் அடிப்படையாகக் கொண்டு தம் கட்டடத்தை நிர்மாணித்தவர் சிறந்தவரா? அல்லது வெள்ளத்தால் அரிக்கப்பட்ட உறுதியற்ற ஓடைக்கரையின் மீது தனது கட்டடத்தை நிர்மாணித்து பிறகு அக்கட்டடத்துடன் சேர்ந்து தானும் நரக நெருப்பில் நேராக வந்து விழுந்து விட்டானே அவன் சிறந்தவனா? அக்கிரமம் இழைக்கும் இத்தகைய கூட்டத்தாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவதில்லை. முஸ்லிம்களே, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து திருக்குரானில் போர் பிரகடனம் செய்யும் ஒரே ஒரு பாவம் சிர்க் அல்ல, குப்ர் அல்ல, விபச்சாரம் அல்ல, மாறாக அது ரிபா ஆகும். ஒரே ஒன்று, இரண்டு இல்லை, மூன்று இல்லை, ஒரே ஒரு போர் பிரகடனம்தான், அது ரிபா மீதுதான். இந்த மிரட்டலுக்கு பின்பும் நீங்கள் இந்த அநியாயமான அக்கிரமான பொருளாதார முறையின் கீழ் கட்டாயம் என்ற பெயரில் அமைதியாக வாழ்வீர்களானால் அது நீங்கள் அல்லாஹ்வின் எதிரிகளுடைய பட்டியலில் உங்களின் பெயர்களை பதிவு செய்து கொள்வதற்கு சமனாகும். முஸ்லிம்களே, நீங்கள் இந்த எம் எஃபின் world பேங்கின் பெடரல் ரிசார்வின் பூச்சாண்டிகளுக்கு பயந்து கொண்டு இந்த காகித பணத்தை நிரந்தரம் என்று நினைத்து விட்டீர்களா? இவர்கள் நூறு வருடங்களுக்கு முன் இருக்கவுமில்லை, நூறு வருடங்களுக்கு பிறகு இருக்கப் போவதுமில்லை. இறைவன் முஸ்லிம்களாகிய உங்களை இந்த உம்மத்தின் ஆசிரியர்களாக ஆக்கியிருக்கிறான். நீங்களும் மாணவர்களுடன் சேர்ந்து கொண்டு ஆட்டம் போட்டால் உங்களுக்காகவும் மாணவர்களுக்காகவும் இரண்டு மடங்கு உங்களை அவன் தண்டிப்பான். முஸ்லிம்களே, இறைவனை நோக்கி திரும்புங்கள். அவனுடைய படையில் உங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். அவனிடம் நம்பிக்கை வையுங்கள். அவனிடம் உதவி தேடுங்கள். முதலாவது உங்கள் சக்திக்கு முடியுமான அளவு இந்த வங்கி அமைப்புகளிடமிருந்து விலகுங்கள். அவற்றை எதிரியை பார்ப்பதைப் போல பாருங்கள். உங்கள் செல்வத்தால் சமூகத்தை அரவணையுங்கள். சேவிங்ஸ் என்ற பெயரில் சகா கொடுக்காமல் பதுக்காதீர்கள். சுயநலத்தை உடையுங்கள். மறுமைக்காக வாழுங்கள். உலகத்தை முழுமையாக பாவித்துக் கொள்ளுங்கள். வீணடித்து விடாதீர்கள். இறுதியாக ஒன்றை மற்றும் கூறி முடித்துக் கொள்கிறேன். நாளை imam மஹ்தி அவர்கள் வந்தாலும் அவர்களது மிக முக்கியமான தாக்குதல் வட்டியின் மீதுதான் இருக்கப் போகிறது. imam இப்னு கையிம் அல்ஜவ்சியா ரஹ்மதுல்லாஹ் அவர்கள் இலாம் அல்முக்கிலின் என்ற நூலில் மஹ்தியின் பணி என்பது ரிபா மற்றும் அநீதியான வணிகத்தை தடை செய்வதுடன் Islam த்தின் ஒவ்வொரு சட்டத்தையும் மீட்டெடுப்பதாகும் என்கிறார்கள். ஷெய்க் முஹம்மது அல் அமீன் அஷ் ஷன்கீதி ரஹ்மதுல்லாஹ் திப்சீர் அல்வா அல் bayan என்ற தனது திப்சீரில் மஹதியின் உண்மைத்தன்மையின் தெளிவான அறிகுறிகளில் ஒன்று அவர் ரிபாவை அழித்து நியாயமான பரிமாற்ற முறையை மீண்டும் நிறுவுவதாகும் என்கிறார்கள். நபியவர்கள் கூறினார்கள், அநீதியும் அக்கிரமமும் நிரம்பியிருந்த பூமியை மஹதை நீதியும் நேர்மையும் கொண்டு நிரப்புவார் என்கிறார்கள். ஜசாகல்லாஹு கைரா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரமதுல்லாஹி வபர்காதுஹு.